வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதியால் ரூபா 33,710 கோடி ரூபாய் வருமானம் அதிகரிப்பு, ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவிப்பு என்பதான செய்தினை தினகரன் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. நாட்டின் வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தெரிவித்திருக்கிறது. நாட்டின் பொருளாதாரம் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதால் கடந்த மார்ச் மாதத்தில் 33,710 கோடி ரூபாவை 11,138.9 அமெரிக்க டாலர்கள், அதாவது வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானமாக பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளதாகவும் அந்த சபை இவ்வாறு தெரிவிக்கிறது. இத்தொகை கடந்த 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இலங்கைக்கு கிடைத்த வர்த்தக பொருட்கள் ஏற்றுமதி வருமானத்தோடு ஒப்பிடுகையில் 100க்கு 9.77 வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும், இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தின் ஏற்றுமதி செயற்பாடுகள் பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடுகையில் 100க்கு 7.51 வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை தெரிவித்திருக்கிறது. அதேவேளை இவ்வருடத்தின் மார்ச் மாதத்துக்கான சேவை ஏற்றுமதியின் பெறுமதி 275.1 மில்லியன் அமெரிக்க டாலர் என்றும், கடந்த வருடத்தின் இக்காலகட்டத்தோடு ஒப்பிடுகையில் அது 100க்கு 8.39 வீத அதிகரிப்பை காட்டுவதாகவும் சபை தெரிவிக்கிறது. இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தின் முழு வர்த்தக பொருட்கள் மற்றும் சேவைகள் ஏற்றுமதி உள்ளிட்ட முழுமையான ஏற்றுமதி வருமானம் 4.1 பில்லியன் டாலராக பதிவாகியுள்ளதாகவும் அந்த சபையினால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. ஏற்றுமதி உற்பத்தி பொருட்களான ஆடைகள், தேயிலை, ரப்பர் மற்றும் ரப்பர் சார்ந்த உற்பத்தி பொருட்கள் என்பன இங்கே கவனத்திற்கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. அதுவும் தேங்காய், தெங்கு சார்ந்த உற்பத்தி பொருட்களுக்கான கேள்விகள் குறைந்தும் அதிகரித்தும் காணப்பட்டன என்றும், இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதத்தில் ஆடைகள், தேயிலை, ரப்பர், தேங்காய் மற்றும் தெங்கு உற்பத்தி பொருட்கள், மாணிக்க கற்கள், இலத்திரனியல், வாசனை திரவியங்கள், தயாரிக்கப்பட்ட உணவுகள், கடல் உணவு, வளர்ப்பு மீன்கள், மரக்கறி, பழங்கள் உள்ளிட்ட உற்பத்தி பொருட்கள் மூலமான ஏற்றுமதி வருமானமே அதிகரித்துள்ளதாகவும் அந்த சபை இவ்வாறு விவரமாக கூறியிருக்கிறது. இலங்கையின் வர்த்தக உற்பத்தி பொருட்கள் ஏற்றுமதியில் ஐக்கிய ராஜ்யம், America, India, German, Italy, Netherlands, Canada, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, சீனா, ஜப்பான், துருக்கி, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் முக்கியமாக இருக்கின்றன. அந்த வகையில் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் அதிக ஏற்றுமதி வருமானம் ஐக்கிய ராஜ்யம் தவிர ஐரோப்பிய நாடுகள் மூலமே கிடைத்திருக்கின்றன. அது 24,848 மில்லியன் அமெரிக்க டாலர்களாகும் என்றும், கடந்த வருடத்தின் மார்ச் மாதத்தோடு ஒப்பிடுகையில் அது 4.79 வீத அதிகரிப்பு என்றும் அந்த சபை இவ்வாறு தெரிவிக்கிறது. இதுக்கு மேலதிகமாக அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி மூலம் 241.5 மில்லியன் டாலர்களும், தெற்காசிய நாடுகளுக்கான ஏற்றுமதி வருமானமாக 103.52 மில்லியன் டாலர்களும் கிடைத்துள்ளதாக அந்த சபை இவ்வாறு விரிவாக இது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறது.